Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சி ஊடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் ஆறாம் தேதி பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, தையிட்டி காணியை கையளிக்க முடியாது, அகில இலங்கை பௌத்த மகா சம்மேளனம் யாழ் மாவட்ட செயலருக்கு சண்டித்தன கடிதம். தையிட்டில் உள்ள விகாரை அமைக்கப்பட்டுள்ள காணி உட்பட பதினாலு ஏக்கர் காணிகள் திஸ்ஸ விகாரைக்கு சொந்தமானவை. அந்த காணிகளை ஒருபோதும் எவருக்கும் கையளிக்க முடியாது. அதற்கான எந்த ஒரு நடவடிக்கைக்கும் அனுமதிக்க மாட்டோம் என்று அகில இலங்கை பௌத்த மகா சம்மேளனம் யாழ் மாவட்ட செயலருக்கு தெரியப்படுத்தியுள்ளது. அகில இலங்கை பௌத்த மகா சம்மேளனத்தால் டிசம்பர் மாதம் யாழ்ப்பாணம் மாவட்ட செயலருக்கு கடிதம் ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அந்த கடிதத்தின் சாராம்சம் வருமாறு: யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்தில் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி நடைபெற்ற மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் விகாரை நிலத்தை பொதுமக்களுக்கு வழங்குவதற்கு இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது என்று அறிய முடிகின்றது. அந்த சந்தர்ப்பத்தில் விகாரைக்கு பொறுப்பான தேரர் மற்றும் விகாரை நிர்வாக சபையினருக்கு அழைப்பு விடுக்கப்படவில்லை. திஸ்ஸ விகாரை நிலத்தின் எந்த ஒரு பகுதியும் மாவட்ட அபிவிருத்தி குழுவின் இணக்கப்பாட்டுக்கு அமைவாக பொதுமக்களுக்கு வழங்க முடியாது. விகாரை அமைக்கப்பட்டுள்ள ஏழு ஏக்கர் மூன்று ரூட் ஒன்பது புள்ளி ஒன்பது ஏழு பேர்ச் உட்பட பதினாலு ஏக்கர் ஐயாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு பேர்ச் காணி விகாரைக்கே சொந்தமானது. அந்த காணியை விகாரிடம் கையளிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். மாறாக விகாரைக்கு சொந்தமான நிலத்தின் எந்த ஒரு பகுதியையும் பொதுமக்களுக்கு வழங்குவதற்கு சந்தர்ப்பம் இல்லை. ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் எடுக்கப்படும் தீர்மானங்கள் நடைமுறையில் உள்ள சட்டங்களுக்கு கட்டுப்பட்டவை. அரசியலமைப்பின் ஒன்பதாவது பிரிவின்படி பௌத்தத்துக்கு முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும் என்பதாலும் பௌத்த மதத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்துக்கு உள்ளதாலும் காணியை விகாரைக்கு கையளிக்க எந்த தடையும் இல்லை. விகாரைக்குரிய காணியில் பௌத்த சமயத்தின் முன்னேற்றத்துக்காகவும் சைத்தியம், புத்தமெதுரா, போதி, ஆவாசனமனை, அன்னதான மடம் மற்றும் மடாலயம் ஆகியவற்றை கொண்ட பூங்கா தற்போது அபிவிருத்தி செய்யப்பட்டு வருகிறது. யாழ்ப்பாண மாவட்டத்துக்கு புனித ஜாத்திரை செல்லும் பௌத்த பக்தர்களுக்காக ஓய்வு மண்டப வசதிகள், அன்னதான மண்டபம், தியான மண்டபங்கள், தர்ம பாடசாலை கட்டடங்கள் என்பன நிர்மாணிக்கப்படுவதும் அவசியம். நில அளவை திணைக்களத்தால் அடையாளம் காணப்பட்டுள்ள பதினாலு ஏக்கர் ஐயாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு பேர்ச் காணியை மீள விகாரயம் கையளிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றுள்ளது. யாழ்ப்பாண மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் கடந்த முப்பத்தொராம் தேதி நடைபெற்றது. யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அந்த கூட்டத்தில் தையிட்டியில் பொதுமக்களின் காணிகளில் எவ்வித அனுமதியும் பெறாது அமைக்கப்பட்டிருக்கும் விகாரை தொடர்பாக பிரஸ்தாபித்தார். யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தீர்மானம், பிரதேச ஒருங்கிணைப்பு குழு தீர்மானம் என்பவற்றை மீறி எந்தவித அனுமதியும் பெறாது பொதுமக்களின் காணிகளில் அமைக்கப்பட்டிருக்கும் விகாரை தொடர்பாக அவர் ஜனாதிபதியின் கவனத்திற்கு கொண்டு வந்திருந்தார்.
கூட்டத்தில் கருத்து தெரிவித்திருந்த வடக்கு மாகாண ஆளுநர் விகாரை அமைக்கப்பட்டுள்ள காணிகளின் உரிமையாளர்களுக்கு மாற்று காணிகள் வழங்குவது தொடர்பாக கலந்துரையாடப்படுகின்றது என்றும் மாற்று காணிகளை பெற்றுக்கொள்ள காணிகளின் உரிமையாளர்கள் உடன்பட்டுள்ளனர் என்றும் தெரிவித்திருந்தார். காணிகளின் உரிமையாளர்கள் மாற்று காணிகளை பெற்றுக்கொள்ள உடன்படவில்லை என்று அந்த சந்தர்ப்பத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சுட்டிக்காட்டியிருந்தார். ஆயினும் இந்த அபிவிருத்தி குழு கூட்டத்தில் இந்த கடிதம் தொடர்பாக எந்த கருத்தும் முன்வைக்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மணல் கடத்திய டிராக்டரை சுட்டு பிடித்தது போலீஸ். மணல் கடத்தலில் ஈடுபட்ட உளவு இயந்திரம் ஒன்று யாழ்ப்பாண போலீசாரால் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டு மடக்கி பிடிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் குருநகர் போலீஸ் காவலரில் இருந்த போலீசாரிலேயே இந்த உளவு இயந்திரம் மடக்கி பிடிக்கப்பட்டுள்ளது. நாயன்மார்கட்டு பகுதியில் வைத்து அந்த உளவு இயந்திரத்தை மறைத்த போதிலும் அது நிற்காமல் சென்றுள்ளது. இதையடுத்தே போலீசார் அந்த உளவு இயந்திரத்தை விரட்டி சென்று இருபாலை பகுதியில் வைத்து துப்பாக்கிச்சூடு நடத்தி மடக்கி பிடித்துள்ளனர். உளவு இயந்திரத்தின் சாரதி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, அன்ரவின் வெற்றிக்கு புலம்பெயரிகளே காரணம், விமல் வீரவன்ச கண்டுபிடிப்பு. கனடா உள்ளிட்ட நாடுகளில் உள்ள புலம்பெயர் தமிழர்களின் தலையீட்டாலேயே வடக்கு மாகாணத்தை தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றியுள்ளது என்று முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச குற்றம் சாட்டியுள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, தேசிய மக்கள் சக்திக்கு வடக்கில் இயல்பாக வாக்கள் கிடைத்திருக்கும் என நான் நம்பவில்லை. ஏனெனில் அங்குள்ள குடும்பங்களில் தொண்ணூறு சதவீதமானவர்கள் எவரேனும் ஒருவர் வெளிநாட்டில் இருப்பார். அவர்கள் அங்கு பலமாக உள்ளனர். எனவே அங்கிருந்து வரும் தகவலுக்கு அமைய இங்கு தேர்தல் தொடர்பில் முடிவெடுக்கப்படலாம். அந்த சக்திகளை திருப்திப்படுத்துவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருவதை காண முடிகின்றது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, அர்ச்சுனா எம்பிக்கு அர்ச்சனை மழை நேற்று. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா ஒரு மனநோயாளி, அவரை மனநல மருத்துவரிடம் அனுப்ப வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றம் நேற்று முற்பகல் ஒன்பது முப்பது மணிக்கு சபாநாயகர் தலைமையில் கூடியது. இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அனுராதபுரம் போலீசாரால் தான் கைது செய்யப்பட்ட விவகாரத்தை மையப்படுத்தி சிறப்புரிமை பிரச்சினையை முன்வைத்தார். அர்ச்சுனா எம்பி விடயத்தை தமிழில் குறிப்பிட்டுக் கொண்டிருக்கையில் சிறப்புரிமை பிரச்சினையை ஆங்கில மொழி மூலம் சமர்ப்பித்துள்ளீர்கள், அதில் உள்ள விடயங்களை மாத்திரம் குறிப்பிடுங்கள் என்று சபாநாயகர் குறிப்பிட்டிருந்தார். கடிதத்தில் உள்ள விடயங்களைத்தான் குறிப்பிடுகின்றேன் என சுட்டிக்காட்டி ஆங்கில மொழியில் அதனை வாசித்தார் அர்ச்சுனா எம்பி. அத்துடன் நாடாளுமன்ற முகாமைத்துவம் மற்றும் சபாநாயகர் மீது விமர்சனங்களை முன்வைத்தார். தனக்கு உரையாற்ற வாய்ப்பளிக்காமை தொடர்பிலும் கருத்து வெளியிட்டிருந்தார். இதையடுத்து கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள விடயங்களுக்கு அப்பாலுள்ள விடயங்களை கன்சார்டிலிருந்து நீக்குமாறு சபாநாயகர் கட்டளையிட்டார்.
இதன்போது ஒழுங்கு பிரச்சினை ஒன்றை எழுப்பிய நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர, இவரின் நடத்தை தொடர்பில் எமக்கு பிரச்சினைகள் உள்ளன. ஒரு புறத்தில் இவர் உங்களை நோக்கி வெட்கம் என குறிப்பிடுகின்றார், மறுபுறத்தில் சிறுபான்மை இனத்தவர்களுக்கு எதிரான விடயம் என்று குறிப்பிடுகின்றார். இங்கே சிங்களம், தமிழ், முஸ்லீம் என்ற வேறுபாடுகள் கிடையாது. சிறுபான்மை இனம் என்று நாங்கள் எவரையும் கதைப்பதில்லை. இவ்வாறான கருத்துக்களும் செயற்பாடுகளும் சபையில் இடமளிக்க கூடாது. இவர் மனநலம் பாதிக்கப்பட்டவர், இவரை மனநல மருத்துவரிடம் அனுப்புங்கள் என்று தெரிவித்தார். இதையடுத்து மூளை குழம்பிய தயாசிறி மட்டுமல்ல, அவரால் மூளை குழப்பப்பட்டவர்களுக்கும் நான் கதைக்கும் போது உரையாடுகின்றார்கள். அவர்கள் இவ்வாறு எனது நேரத்தை எடுத்துக்கொண்டால் நான் எங்கு போய் எனது கருத்தை முன்வைப்பது என்று அர்ச்சுனா எம்பி அங்கலாய்த்தார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, உதயன் உள்ளிட்ட ஊடகங்கள் மீதான தாக்குதல்கள் உடன் விசாரிக்கப்பட வேண்டும், ரவிகரன் எம்பி வலியுறுத்து. உதயன் உள்ளிட்ட ஊடக நிறுவனங்கள் மீதும் ஊடகவியலாளர் மீதும் கட்டவிழ்த்து விடப்பட்ட அடக்குமுறைகளுக்கு நீதி வேண்டும். இந்த ஊடக நிறுவனங்கள் மீதான தாக்குதல்கள் விசாரிக்கப்பட வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் வலியுறுத்தியுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, ஜனநாயகத்தின் நான்காவது தூண் என்று சொல்லப்படும் ஊடகத்துறை இந்த நாட்டில் காலத்துக்கு காலம் நசுக்கப்பட்டுள்ளது. போர்க்கால பகுதியில் பல ஊடகவியலாளர்களும் ஊடக பணியாளர்களும் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். ஊடகவியலாளர்கள் பலர் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டுள்ளனர். பல ஊடகவியலாளர்களும் ஊடக பணியாளர்களும் இந்த நாட்டில் தமக்கு இருந்த அச்சுறுத்தல் நிலைகளால் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளனர். இதனை விட ஊடக நிறுவனங்கள் மீது தாக்குதல்களும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, லசந்த கொலை வழக்கு சட்டமா அதிபரின் பரிந்துரையை அதிதீவிரமாக ஆராய்கின்றது அரசு. ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்க படுகொலை வழக்கில் சந்தேக நபர்கள் மூவரை விடுதலை செய்வதற்கு சட்டமா அதிபர் ஆலோசனை வழங்கியுள்ள விவகாரம் தொடர்பில் அரசாங்கம் அதிதீவிரமாக ஆராய்ந்து வருகின்றது என்று அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் வாராந்த ஊடக சந்திப்பு அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று நடைபெற்றது. இதன்போது அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டுக்கு பிறகு தெற்கில் மட்டுமல்ல வடக்கிலும் ஊடகவியலாளர்கள் கொலை செய்யப்பட்டமை, கடத்தப்பட்டமை ஆகிய சம்பவங்கள் தொடர்பில் முறையாக விசாரணை நடத்தி குற்றவாளிகளுக்கு தண்டனை பெற்றுக் கொடுப்பதற்குரிய மக்கள் ஆணை எமக்குள்ளது. மக்கள் வழங்கிய ஆணை தொடர்பில் எமக்கு சிறந்த புரிந்துணர்வு உள்ளது. எனவே லசந்த கொலை வழக்கு தொடர்பான சட்டமா அதிபரின் ஆலோசனை தொடர்பில் அரசாங்கம் ஆராய்ந்து வருகின்றது. இது தொடர்பில் எமது நிலைப்பாடு விரைவில் அறிவிக்கப்படும். எந்த ஒரு குற்றவாளியையும் தப்பிப்பதற்கு இடமளிப்பது எமது நோக்கமல்ல. மக்கள் ஆணையை ஒருபோதும் மீறமாட்டோம் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையிலும் இந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம்.
வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, அடக்குமுறைகளை கைவிட்டு அரசு ஜனநாயக முறையில் செயற்பட வேண்டும், பாராளுமன்றில் எதிர்க்கட்சித் தலைவர் சயித் தெரிவிப்பு. அடக்குமுறைகளை கைவிட்டு அரசாங்கம் ஜனநாயக முறையில் செயற்பட வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சயித் பிரேமதாஸ் தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று புதன்கிழமை ஒழுங்கு பிரச்சினை ஒன்றினை எழுப்பி குறிப்பிடுகையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அங்கு அவர் தொடர்ந்து குறிப்பிடுகையில், அரசாங்கம் கூட்டுறவு சங்க தேர்தல்களில் தோல்வியை சந்தித்து வரும்போது அடக்குமுறைகளை கையாண்டு கையாண்டு வருகின்றது. கம்பருப்பட்டியவில் அமைதியான முறையில் ஆர்ப்பாட்டம் இடம்பெறும் போது அங்கும் அடக்குமுறை இடம்பெற்றுள்ளது. பேராதனை பல்கலைக்கழக மாணவர்கள் சர்வதேச நாணயத்தின் நிலைப்பாட்டுக்கு எதிராக கூட்டம் நடத்த முற்பட்ட போது நாணய நிதியத்துக்கு எதிரான கூட்டங்களை பல்கலைக்கழகத்தில் நடத்த முடியாது என பல்கலைக்கழக உபவேந்தர் கடிதம் அனுப்பியிருக்கின்றார். இது ஜனநாயக விரோத செயற்பாடாகும். பாராளுமன்றத்தில் சம்பிரதாயங்கள், சிறப்புரிமைகள், நிலையேற் கட்டளைகள் சகலதும் மீறப்பட்டு வருகின்றன. சிறப்புரிமை பிரச்சினை ஒன்றிற்காக சபாநாயகருடனும் சபை முதல்வருடனும் மற்றும் ஜனாதிபதியுடனும் சந்தித்து தொலைபேசி வாயிலாகவும் கலந்துரையாடினோம். குறித்த பிரச்சினைக்கு இதுவரை தீர்வு கிடைக்காத காரணத்தினால் தான் சபையில் இதனை எழுப்புகின்றோம். நிலையேற் கட்டளைகள், சம்பிரதாயங்கள், ஒழுங்கு விதிகள் குறித்து சபாநாயகர் பேசினாலும் இந்த சம்பிரதாய ஒழுங்குகள் பின்பற்றப்படுவதில்லை. சகல பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஏர்ஸ்கின் மே மற்றும் கவுலன் ஷட்லர் போன்ற விதிகள் மற்றும் மரபுகளை கொண்ட புத்தகங்களை படிக்குமாறு பரிந்துரைக்கிறேன் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, பாராளுமன்றத்தில் அர்ச்சுனா சபாநாயகர் இடையே கடும் முறுகல். பாராளுமன்றத்தில் அர்ச்சுனா எம்பிக்கும் சபாநாயகருக்கும் இடையே கடும் முறுகல் நிலை ஏற்பட்டது. பாராளுமன்ற அடையாள அட்டை தனக்கு ரெண்டு மாதங்களாக வழங்கப்படவில்லை என அர்ச்சுனா ராமநாதன் கடுமையாக சாடினார். பாராளுமன்றத்தில் நேற்று உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். பாராளுமன்ற நிர்வாகத்தினரின் பொறுப்பேற்ற செயல் குறித்து தான் வெட்கப்படுவதாகவும் அவர் தெரிவித்தார். இதன்போது குறுக்கிட்ட சபாநாயகர் பாராளுமன்ற அடையாள அட்டை ஏற்கனவே வழங்கப்பட்டு விட்டதாகவும் அர்ச்சுனா எம்பி அதனை பெற்றுக்கொள்ளவில்லை என்றும் தெரிவித்தார். இதனை அடுத்து மீண்டும் உரையாற்ற ஆரம்பித்த பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா தனக்கு இருபத்தி இரண்டாம் தேதி அடையாள அட்டை வழங்கப்பட்டதாகவும் தான் இருபதாம் தேதி போலீசாரால் தடுத்து நிறுத்தப்பட்டதாகவும் அர்ச்சுனா எம்பி தெரிவித்தார். தான் அனுராதபுரத்தில் வைத்து இடைமறிக்கப்பட்ட பின்னர் தனக்கும் போலீசாருக்கும் இடையில் நடந்த உரையாடலை போலீசார் பதிவு செய்து அதனை ஊடகங்களில் வெளியிட்டதாகவும் போலீசாரின் இந்த செயல் வெட்கப்பட வேண்டியதொன்று என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்ற காரணத்தினால் தான் இவ்வாறு போலீசார் பதிவு செய்து ஊடகங்களில் வெளியிட்டதாகவும் கூறினார். இந்த பாராளுமன்றம் மற்றும் சபாநாயகர் உள்ளிட்டோர் இது தொடர்பில் வெட்கப்பட வேண்டும் என்றும் சபையில் மீண்டும் மீண்டும் தெரிவித்தார். நாட்டில் சட்டம் அனைவருக்கும் பொதுவானது. எனவே அது சாதாரண மனிதர் என்றாலும் எம்பியாக இருந்தாலும் சட்ட ரீதியான நடவடிக்கைகள் அவ்வாறே பின்பற்றப்பட வேண்டும். அதில் பாகுபாடு இல்லை என அறிவித்ததுடன் அர்ச்சுனா எம்பி சபையில் கூறிய சில வார்த்தைகள் கன்சார்ட்டிலிருந்தும் நீக்கப்படும் என்றும் அறிவித்தார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, ஏப்ரல் இருபத்தி நாலாம் தேதி உள்ளூராட்சி தேர்தல் பாராளுமன்றில் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவிப்பு. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் இருபத்தி நாலாம் தேதி நடத்த முடியும் என சபைத் தலைவரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
நேற்றைய பாராளுமன்ற அமர்வில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இந்த சட்டமூலம் தொடர்பில் எதிர்வரும் பதினெட்டு மற்றும் பத்தொன்பதாம் தேதிகளில் பாராளுமன்றில் விவாதம் நடத்தப்பட ஆலோசனைகள் நடத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பான வியாக்கியானங்களை உயர் நீதிமன்றம் பாராளுமன்றத்துக்கு அறிவிக்கவில்லை என சபாநாயகர் அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஐக்கிய அரபுக்கு ஜனாதிபதி அனுர விஜயம். இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு உலக அரச உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்வரும் பத்தாம் தேதி முதல் பதிமூன்றாம் தேதி வரை ஐக்கிய அரபு ராச்சியத்திற்கு விஜயம் செய்ய உள்ளார். வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சு இதனை தெரிவித்துள்ளது. ஐக்கிய அரபு ராச்சியத்தின் ஜனாதிபதி முகமது பி சுயித் அல் நஹியாவின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி இந்த விஜயத்தை மேற்கொள்வதாக அந்த அமைச்சு அறிக்கை ஒன்றை வெளியிட்டு தெரிவித்துள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வடக்கில் அவசரமாக முன்னெடுக்க வேண்டிய அபிவிருத்தி பணிகள் தொடர்பில் உலக வங்கி பிரதிநிதியிடம் ஆளுநர் கலந்துரையாடல். வடக்கில் அவசரமாக முன்னெடுக்க வேண்டிய அபிவிருத்தி பணிகள் தொடர்பில் உலக வங்கியின் இலங்கை மற்றும் மாலத்தீவுக்கான சிரேஷ்ட பொருளியலாளர் அந்தோணி ஒபேசேகரவுடன் வடக்கு ஆளுநர் வேதநாயகன் கலந்துரையாடல் ஒன்றை நடத்தியுள்ளார். ஆளுநர் செயலகத்தில் நேற்று புதன்கிழமை இந்த சந்திப்பு நடைபெற்றது. வடக்கு மாகாணத்திலிருந்து போருக்கு முன்னர் பெருமளவு மரக்கறிகள் மற்றும் மீன்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டன என்றும் போரின் பின்னர் அவ்வாறான செயற்பாடுகள் முழுமையாக நடைபெறவில்லை எனவும் ஆளுநர் தெரிவித்துள்ளார். அத்துடன் போருக்கு முன்னர் சிமெந்து தொழிற்சாலை, அச்சுவேலி கைத்தொழில்பேட்டை, ஆனையிறவு உப்பளம், பரந்தன் ரசாயன தொழிற்சாலை என பல தொழிற்சாலைகள் இயங்கினாலும் போரின் பின்னர் அவை முழுவீச்சில் இயங்கவில்லை என்றும் இதனால் வடக்கில் வேலையின்மை மிகப்பெரிய பிரச்சனையாக உள்ளதாகவும் சுட்டிக்காட்டினார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் ஜனாதிபதிக்கு பொய்யான தகவலே வழங்கப்பட்டது. உயிர் போனாலும் காணி சுவீகரிப்புக்கு அனுமதியோ? வலிகாமம் வடக்கில் இரண்டு குடும்பங்களையே மீள்குடியேற்ற வேண்டியுள்ளதா? பாதுகாப்பு தரப்பினர் அரசு அதிகாரிகள் இணைந்து பொய்த் தகவல் வழங்கினர். பலாலி மீள்குடியேற்ற சபை காட்டம். யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்திற்கு தற்போது சுமார் ஆயிரத்தி முந்நூறு மீட்டர் நீளமான ஓடுபாதை உள்ளது. அதனை இரண்டாயிரத்தி நானூறு மீட்டர் ஓடுபாதையாக விரிவாக்கக்கூடிய வசதிகள் காணப்படும் நிலையில் காணிகளை சுவீகரிக்க வேண்டிய தேவை என்ன? மேற்கண்டவாறு பலாலி மீள்குடியேற்ற சபையினர் கேள்வி எழுப்பியுள்ளனர். வடமாகாண ஆளுநர் செயலகத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர்கள் இவ்வாறு தெரிவித்துள்ளனர். அவர்கள் மேலும் கூறுகையில், கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தின் மூவாயிரத்தி நானூறு மீட்டர் நீளமான ஓடுபாதை காணப்படுகின்றது.
ரத்மலானை விமான நிலையத்தில் ஆயிரத்தி எழுநூறு மீட்டர் நீளமான ஓடுபாதை காணப்படுகின்றது. யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தில் ஆயிரத்தி முந்நூறு மீட்டர் நீளமான ஓடுபாதை தற்போது காணப்படும் நிலையில் ஓடுதளத்தை விரிவாக்க வேண்டுமானால் கட்டுவன் வரையில் இரண்டாயிரத்தி நானூறு மீட்டர் நீளமான ஓடுபாதையாக அதனை விரிவாக்கம் செய்ய வாய்ப்புகள் உள்ளது. இரண்டாயிரத்தி நானூறு மீட்டருக்கும் அதிகமான இடம் பாதுகாப்பு பிரதேசமாக உள்ளது. அதனை விடுத்து மக்களின் காணிகளை மீண்டும் அபகரிப்ப முயற்சிப்பதை சகித்து கொள்ள முடியாது. மேலும் ஜனாதிபதி யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திற்கு வருகை தந்திருந்த போது மீள் குடியேற்றம் தொடர்பில் தவறான தகவல்கள் அவருக்கு கொடுக்கப்பட்டது என்று அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, மைத்திரி ஆட்சிக்கு பின்னர் வலிகாமம் வடக்கில் ஒரு துண்டு காணி கூட விடுவிக்கப்படவில்லை. முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன ஆட்சி காலத்தின் பின்னர் வலிகாமம் வடக்கில் உயர் பாதுகாப்பு வலயத்திலிருந்து ஒரு துண்டு காணி கூட விடுவிக்கப்படவில்லை என பலாலி மீள்குடியேற்ற சபை தெரிவித்துள்ளது. காணி அபகரிப்பினால் பாதிக்கப்பட்ட மக்கள் நேற்று வடமாகாண ஆளுநரை சந்தித்து கலந்துரையாடியதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது மேற்கண்டவாறு கூறியுள்ளனர். இதன்போது மேலும் அவர்கள் கூறுகையில், மைத்திரிபால சிறிசேன ஆட்சி காலத்தில் வலிகாமம் வடக்கு உயர் பாதுகாப்பு வலயத்தில் இருந்த கணிசமான காணிகள் விடுவிக்கப்பட்டன. பின்னர் ரணில் விக்ரமசிங்க ஆட்சி காலத்தில் இருநூற்றி நாற்பத்தி மூன்று ஏக்கர் காணி விடுவிக்கப்பட்டதாக கூறப்பட்டது. ஆனால் விடுவிக்கப்பட்டதாக கூறப்படும் காணிக்குள் எங்களால் போக முடியவில்லை. காணிகளை பார்வையிடுவதற்கு மட்டும் இராணுவத்தினரிடம் அனுமதிக்காக காத்திருக்கும் நிலையே தற்போது உள்ளது என்று அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, முப்பத்தையாயிரம் பட்டதாரிகளுக்கு அரச நியமனம் வழங்கப்படும், அமைச்சரவை பேச்சாளர் உறுதி. முப்பத்தையாயிரம் பட்டதாரிகளை அரசு சேவைக்கு உள்வாங்குவது தொடர்பில் சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ கருத்து வெளியிட்டுள்ளார். நேற்று இடம்பெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். உடனடியாக நிரப்பப்பட வேண்டிய பணியிடங்களுக்கான வெற்றிடங்கள் நிரப்பப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். முப்பதாய் முப்பதாயிரம் அல்லது முப்பத்தையாயிரம் என்று கூற முடியாது என்றும், வழமை போன்று ஆட்சேர்ப்பு இங்கே நடைபெறாது உள்ள வெட்டங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து ஆட்சேர்ப்பு மேற்கொள்ளப்படும் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, கோட்டபாய கைதாகலாம், கம்மன் பிளவுக்கு எப்படி தெரியும்? உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை எப்போது கைது செய்வதென விசாரணை நடத்துபவர்களே தீர்மானிப்பர். அப்படி இருக்க கோட்டபாய ராஜபக்ச கைது செய்யப்படுவார் என கம்மன் பிளவுக்கு எப்படி தெரியும்? மேற்கண்டவாறு கேள்வி எழுப்பியுள்ள அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஏச உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பிலும் கம்மன் பிளவுக்கு முன்கூட்டியே தெரிந்திருக்க வேண்டும் எனவும் தெரிவித்திருக்கின்றார். நேற்று முன்தினம் இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பில் கோட்டபாய ராஜபக்ச கைது செய்யப்படுவாரா என்பது நமக்கு தெரியாது. அது விசாரணைகளை முன்னெடுத்து சட்டத்தை நடைமுறைப்படுத்தும் பிரிவினரின் கடமையாகும். அவை அரசாங்கத்தால் தீர்மானிக்கப்படுபவை அல்ல. விசாரணை முன்னெடுக்கும் திணைக்களங்கள் கூறினால் மாத்திரமே நாமும் அறிவோம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது.
இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.